நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காய்கறி கடையில் ஹிந்தியில் பேசி எப்படி காய்கறி வாங்குறது, அதான் இன்றைக்கி பாடம் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க காய்கறி வாங்க போகிறாங்க. அவங்க காய்கறி கடைக்காரர்கிட்ட கேட்குறாங்க, ஜி ஆஜ் தர்காரியோம் கா தாம் கைசே ஹை? ஐயா, இன்று காய்கறிகளின் விலை எப்படி இருக்கிறது? ஜிங்கிறது மரியாதைக்காக சொல்கிறது ஐயா. ஆஜ்னா இன்று, தர்காரியோம் கா காய்கறிகளின் பன்மை, விலை, தாம்னா விலை, கைசே எப்படி, ஹைனா இருக்கிறது, இன்று காய்கறிகளின் விலை எப்படி இருக்கின்றது, இதுதான் கேள்வி. அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. துக்கான்தார், துக்கான்தார்னா கடைக்காரர். ஆயே மாஜி ஆப்கோ கியா கியா தற்காரியம் சாயே? ஆயேன்னா வாங்க, ஆயோ மாஜினா வாங்க அம்மா, ஆப்கோ உங்களுக்கு, கியா கியா என்னென்ன, தற்காரியோம் காய்கறிகள், சாயேனா வேண்டும், வாங்கம்மா உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. லக்ஷ்மி சொல்கிறாங்க, பிண்டி பைங்கன் அவர் காஜர் கா தாம் கியா ஹை? பிண்டினா வெண்டைக்காய், பைங்கன்னா கத்திரிக்காய், அவர் மேலும் கேரட்டு, காஜர்னா கேரட்டு, காஜர்கா இவைகளினுடைய தாம் கியா ஹை? தாம்னா விலை, தாம் கியா ஹைனா விலை என்ன? துக்கான்தார் அது கடைக்காரரு, தீனோம் கி தாம் ஏக்கி ஹை. தீனோம் கி அப்படின்னா மூன்றின், தாம்னா விலையும், ஏக்கி ஹை ஒரே விலை. கிலோ எண்பது ரூபாய், கிலோ அஸ்ஸி ரூபியா பிரதி கிலோ, ஒரு கிலோ எண்பது ரூபாய். அஸ்ஸினா எண்பது, பிரதி கிலோனா ஒவ்வொரு கிலோவும் எண்பது ரூபாய், அதான் சொல்கிறாங்க கடைக்காரர். லக்ஷ்மி சொல்கிறாங்க, அச்சா ஜி ஆலு டமாட்டர் और बंद கோபி கா தாம் கியா ஹை? அச்சா ஜினா நல்லது ஐயா, ஆலு அப்படின்னா உருளைக்கிழங்கு, டமாட்டர் தக்காளி, அவர் மேலும் அல்லது மற்றும், பந்த் கோபி முட்டைக்கோசு, பந்த் கோபிக்கா முட்டைக்கோசு இவைகளின் தாம் கியா ஹை விலை என்ன? தாம்னா விலை, கியா ஹைனா என்ன? துக்கான்தார், துக்கான்தார்னா கடைக்காரர். மாஜி அம்மா, ஏ சப் சாலிஸ் ருப்பியா கிலோ. ஏ சப்னா இங்கே இவையெல்லாம் இதெல்லாம், சாலிஸ் ருப்பியா நாற்பது ரூபா கிலோ, நாற்பது ரூபாய் கிலோ. மாஜி அம்மா, ஏ சப் இங்கே எல்லாம், சாலிஸ் ருப்பியா கிலோ நாற்பது ரூபாய் கிலோ. அப்புறம் கடைக்காரர் திருப்பி சொல்கிறாரு, துக்கான்தார் கடைக்காரரு, சிர்ப் கரையில அவர் கீரா. சிர்ப்புனா மட்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நேரு ஹிந்தி வார்த்தை. கரையிலனா பாகற்காய், அவர் கீரா அப்புறம் வெள்ளரிக்காய், கரேலா அவர் வெள்ளரிக்காய், பாவக்காயும் வெள்ளரிக்காயும் மட்டும் தீஸ் ருப்பியா கிலோஜி முப்பது ரூபாய் கிலோ. தீஸ்னா முப்பது, அடுத்து லக்ஷ்மி சொல்கிறாங்க, காஜர் பிண்டி ஆலு தீனோமே ஆதா ஆதா கிலோ தேதோ. காஜர்னா கேரட்டு, பிண்டினா வெண்டைக்காய், ஆலுனா உருளைக்கிழங்கு. தீனோமே மூன்றிலும் ஆதா ஆதா கிலோ அரை அரை கிலோ தேதோ கொடுங்க. அது நம்ம மரியாதை சொல்லணும்னா தீஜியை, தீஜியன்னா கொடுங்க. ஓகேங்களா? இப்போ இதுதான் இந்த ஹிந்தியில் பேசி காய்கறி வாங்குறது. இது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் மெதுவாக ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இதை அப்படியே படித்து பார்த்தீங்கன்னாக்க காய்கறிகளோட பேர் வந்திருக்கும். அதை சொல்லி வாங்குறதுக்கும் தெரிஞ்சிருக்கும்.